கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவனுடைய உபதேசத்தை நாம் கேட்டு கீழ்ப்படிவதிலும் அவரை பின்பற்றி நடப்பதிலும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். ஒன்று தீமோத்தேயு நான்கு பதினாறில் உன்னை குறித்தும் உபதேசத்தை குறித்தும் எச்சரிக்கையாயிரு, இவைகளில் நிலை கொண்டிரு, இப்படி செய்வாயானால் உன்னையும் உன் உபதேசத்தையும் கேட்பவர்களையும் ரட்சித்துக் கொள்ளுவாய். அன்புக்குரியவர்களே, நாம் கர்த்தருடைய உபதேசத்திலே நிலைத்திருக்கும் போது, அவர் வார்த்தையிலே உறுதியாய் நிலைத்திருக்கும் போது, சத்துரு ஒருபோதும் கர்த்தருடைய சத்தியத்தை விட்டு நம்மை பிரிக்காதபடி நம்மை காத்துக்கொண்டு சாத்தானுடைய எல்லா சூழ்ச்சிகளுக்கும் நாம் எச்சரிக்கையா இருக்கும் போது, உணர்வோடு இருக்கும் போது, நாம் நமக்கு மாத்திரம் பிரயோஜனமாய் அல்ல, அநேகருக்கு பிரயோஜனமாக நாம் இருப்போம். நாம் கேட்கிற வசனத்தை நாம் கை கொண்டு கீழ்ப்படிந்து அதன்படி நடக்கும் போது நமக்குள்ளே தேவ பிரசன்னம் அதிகமாகிறது, தெய்வீக மகிமை அதிகமாகிறது, தேவ வல்லமை அதிகமாகிறது. வசனத்துக்கு உபதேசத்துக்கு கீழ்ப்படிய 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 தேவ பலன் நம்மேல் அதிகம் அதிகமாய் பெருகி பெருகி சத்துவம் உள்ள தேவ பிள்ளைகளாக நம்மை உருமாற்றம் செய்ய ஆரம்பிக்கிறது. அந்த உருமாற்றம் உருக்குலைந்து கிடக்கிற மற்ற மக்களுக்குள்ளே ஒரு உருவாக்கத்தை, ஒரு செழிப்பு, ஒரு சந்தோஷத்தை, ஒரு உயிர்மீட்சியை, ஒரு ரட்சிப்பை உண்டாக்குவதை நம்மால் காண முடிகிறது. ஆமென். எனவே இந்த கடைசி காலத்திலே அநேகரை நாம் ஆசீர்வாதத்துக்குள்ளாக, தேவனுக்குள்ளாக நடத்தும்படி தேவனுடைய பரிபூரணமான சித்தத்திற்கும் அவருடைய உபதேசத்துக்கும் முழுமையாய் நம்மை ஒப்படைத்து வாழ்வோம். குடும்பம், நம்முடைய ஆவிக்குரிய சூழ்நிலை எல்லாம் ஆசீர்வாதமா இருக்கும். ஜெபிப்போம். எங்கள் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலும் நாங்கள் உம்முடைய உபதேசத்திலே நிலைத்திருந்து உறுதியாயிருந்து மற்றவர்களை கர்த்தருக்குள் வழிநடத்த எங்கள் நிமித்தம் அநேகர் ஆண்டவருடைய அன்பை அறிந்து கொள்ள கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.